புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே காரணியானேந்தல் பகுதியில் கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த பர்வீன்பானு குடும்பத்தினருக்கு தமிழக அரசின் சார்பில் 3 லட்சம் ரூபாய் நிவாரணத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் 3 லட்சம் ரூபாய் காசோலையை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்கினார். அறந்தாங்கி தாலுகா காரணியானேந்தல் பகுதியை சேர்ந்தவர் பர்வீன் பானு. இவர் கடந்த மாதம் பாலியல் துன்புறுத்தல் செய்து கொலை செய்யப்பட்டார். கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசின் சார்பில் பர்வீன் பானு குடும்பத்திற்கு 3 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டது. அதனை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் சென்று தாய் தந்தையரை இழந்து வாடும் 2 மகள்களிடம் 3 லட்சத்திற்கான கோசலையை வழங்கினார். மேலும் இவருடன் கோட்டாட்சியர் சிவகுமார், தெற்கு ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், நகர்மன்ற தலைவர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டனர்.
சரி, அந்த வீடுக்கு உள்ள ரெடி பண்ணியாச்சா? பட்டா ரெடி ஆச்சா?